பாமக வந்து களத்துல வந்து ஏகப்பட்ட விஷயங்களை கொண்டு வராங்க. குறிப்பா அந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டத்தை அவங்க கொண்டு வந்திருக்காங்க.
ம்
ஒரே நாள்ல ஏழு அம்பேத்கர் சிலைகளை கொண்டு வந்திருக்காங்க.
ம்
அவங்க வந்து எப்படி இந்த மாதிரி பாதைக்கு மாறினாங்கன்னு உங்களுக்கு யூகிக்க முடியுதா?
இப்போ பாமக ஒரு கட்சி, அவங்க திட்டங்கள் கொண்டு வரலாம், அவங்க ஆட்சி அதிகாரத்துல ஆளுங்கட்சியோட பங்குல இருந்திருக்கலாம்.
ம்.
இப்போ ஒருவேளை அவங்க நிஜமாவே இப்ப இடஒதுக்கீடு நம்ம அவங்க அந்த இடஒதுக்கீடு போராட்டத்தெல்லாம் கூட அவங்கள விமர்சிச்சு நம்ம இது வரைக்கும் பேசினதில்லை.
ம்.
ஒரு கட்சி மக்களுக்கான முன்னேற்றத்துல ஏதாவது ஒரு வகையில ப பயணப்பட்டிருக்கு அப்படின்னா அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை, ஏதோ ஒரு வகையில பயன்படுது அப்படின்னா. ஆனா நீங்க பேசுற நீங்க நீங்க களத்துல செஞ்சுக்கிட்டு இருக்கிற அரசியலும் நீங்க பேப்பர்ல வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு அரசியலும் மிக கடுமையான முரண்பாடோட இருக்கு, அது ஒரு சமூகத்தை வெகுவா பாதிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னும் போது அதை நம்ம பேசாமையும் விமர்சிக்காமையும் இருக்க முடியாது.
ம். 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 ம்.
நூத்தி எட்டு கொண்டு வந்தேன் அப்படின்னு அவங்க சொல்றது அது மிகப்பெரிய பிரச்சாரமா அவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா. ஏன்னா எந்த ஒரு விஷயம்னாலும் இதை கொண்டு வந்தது யார்?
பாட்டாளி மக்கள் கட்சி
இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல நூத்தி எட்டுன்ற திட்டத்தை எந்த ஆட்சி வந்தாலும் அது தொடர்ந்துட்டு இருக்கு.
கொண்டு வந்து ஆமா தொடர்ந்துட்டு இருக்கு. அது வரவேற்க வேண்டிய திட்டம் தான், அதுல நமக்கு மாற்று கருத்தே இல்லை.
அப்படிங்கிறப்ப அதை நாங்க
இந்த ஒரு திட்டம் வந்து ஆஹ் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கொண்டு வந்த திட்டம், இவ்வளோ பெரிய புத்திசாலியான தலைவர் நம்ம தலைவர், இத இந்த இப்பேற்பட்ட தலைவரை இந்த சாதியில பிறந்துட்டோம் அப்படிங்கிறதுக்காகவே அந்த தலைவரை வந்து ஒதுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு அப்படிங்கிற ஒரு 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 பிரச்சாரத்தை வந்து விஷம பிரச்சாரத்தை அன்புமணி ராமதாஸே மேடையில பண்றாரு.
ஆமா ஆமா இததான் மெயின் அவங்க சொல்றாங்க. ம். ம்.
அதை அந்த பிரச்சாரத்தை தான் பாமக காரங்களும் தொடர்ந்து பண்றாங்க. நம்ம தலைவர் வந்து இது பார் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்திருக்காரு, மதுவுக்கு எதிராக போராடுறார், புகைப்பிடிப்புக்கு எதிராக போராடுறார்.
ம். ம். ம்.
இவ்வளவு பெரிய புத்திசாலியான ஒரு தலைவரை அவர் வன்னிய இனத்துல பிறந்துட்டாருங்கிறதுக்காக மட்டுமே மற்ற சாதிகள்லாம் புறக்கணிக்குது.
ம். புறக்கணிக்கிறாங்க. ஆமா.
அதுலயும் குறிப்பா விசிகாவை சார்ந்தவங்க.
விசிகாவை.
அப்போ நாம ஒற்றுமையா இருந்து அவங்கள வீழ்த்தணும். பார் அவன் எல்லாம் ஒற்றுமையா இருக்கான், பார் அவன் எல்லாம் ரோட்டுக்கு வரான், பார் அவங்க எல்லாம் இந்த மாதிரி ஒற்றுமையா இருந்து இந்த மாதிரி எந்த பிரச்சனைனாலும் தப்பே செஞ்சாலும் அவங்க ஒண்ணு சேர்ந்துக்கிறாங்க, அதனால நாம ஒண்ணு சேருவோம் வாங்க, நம்ம ஜாதியா ஒண்ணு சேருவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க.
ம். ம்.
அதுல இருந்து தான் அப்படி உண்மை இருக்கா அப்படிங்கிற அந்த கேள்வியோட தான் நம்ம நூத்தி எட்டு குறித்தும் கூட ஒரு பதிவு போட்டிருக்கோம்.
ஓகே.
அது அன்புமணி ராமதாஸ் அந்த நேரத்துல அமைச்சரா இருந்தார், ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தாரு அப்படிங்கிறத தவிர, அதுக்கு கையெழுத்து போட்டார் அப்படிங்கிறத தவிர அவரோட பங்களிப்பு அதுல பெருசா இல்ல இல்ல அவர் கொண்டு வந்தது இல்ல, அவரோட பங்களிப்பு இல்ல, கையெழுத்து போட்டதை தவிர.
இல்ல, முழுக்க முழுக்க அந்த திட்டமே என்னாலதான் வந்தது.
ஏன்னா அமைச்சர் அவர் தான், அவர் தான் அதுக்கு அனுமதி கொடுத்தாகணும், கையெழுத்து போட்டாகணும்.
ஓகே ஓகே. ம்.
அதை தாண்டி அவருக்கு பங்களிப்பு இல்லை. அது ஆந்திராவுல முதல் முதலா தொங்க தொடங்கப்பட்டது அப்படிங்கிற அது குறித்து விவரமான தகவலை தமிழ்நாட்டுக்கு நூத்தி எட்டு வர காரணம் அப்துல் கலாம் அவர்களும் டாக்டர் கலைஞர் அவர்களும் தான் அதுக்கு முன்னெடுப்பு எடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விரிவா அந்த பதிவுல பேசியிருக்கோம்.
ஆமா ஆமா. ம். Okay okay.
அதனால நம்ம அவங்க சரியா செஞ்சிருக்காங்களா, போராடி இருக்காங்களா, ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்களா, அது அவங்களுக்கான த கிரெடிட் கொடுக்கணுமா? அது நம்ம மாற்று கருத்து இல்லை. ஆனா பொய்யான பரப்புரை செஞ்சு சாதியின் காரணமா தான் நம்மளை புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிற விஷம பிரச்சாரத்தை நாம அனுமதிக்க முடியாது. அதுக்காக தான் அதை அந்த பதிவையும் நாம இல்லைன்னா அதை ஏன் நம்ம அம்பலப்படுத்தணும், அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை.
புரியுது, புரியுது.
ஏதோ அவங்களுக்கானதை அரசியலா பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு விட்டு போலாம். அதன் பின்னாடியும் சாதியை கொண்டு வந்து புகுத்துறாங்க. அன்புமணி ராமதாஸே சேலத்துல நினைக்கிறேன் சமூக நீதி விளக்க பொதுக்கூட்டம் அப்படின்னு ஒரு கூட்டத்தை நடத்தினார். அதுலயே சொல்றாரு, நான் இவ்வளோ காலநிலை மாற்றம் பார்க்கிறேன், பருவநிலை மாற்றம் பார்க்கிறேன், கிளைமேட் சேஞ்ச் பார்க்கிறேன், கிளைமேட் டிசாஸ்டர் பார்க்கிறேன், நூத்தி எட்டு கொண்டு வந்தேன், புகைப்பிடிக்கிறத தடை பண்ண, இந்த மாதிரி பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தேன், இவ்வளோ நல்ல குவாலிட்டிஸ் எங்கிட்ட இருக்கு, ஆனாலும் எனக்கு வாக்களிக்க மறுக்கிறாங்க.
ஆமா, ஆமா. ஆ.
ஏன் மறுக்கிறாங்க அப்படின்னா நான் வன்னியனா பிறந்ததுனால. வன்னியனா பிறந்தது ஏன் தப்பா அப்படின்னு அந்த மக்களை பார்த்து கேட்கிறார்.
ம்.
அதன் மூலமா அவர் பின்னிருந்து என்ன செய்தியை சொல்ல வர்றாரு அப்படின்னா, பாருங்க, நான் நம்ம சாதியில பிறந்ததுனாலதான் அவங்க எல்லாம் எனக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அப்ப நம்ம சாதியை சேர்ந்தவங்களாவது ஒற்றுமையா இருந்து எனக்கு வாக்களிச்சு என்ன முதலமைச்சர் ஆக்கணும் அப்படிங்கிறத மேடை தோறும் அவர் பேசுறாரு.
ஓட்டு போடல. ம். புரியுது.
ஏதாவது ஒரு வழியில ஜாதியை பேசிக்கிட்டே இருக்கார். நீங்க திட்டங்களை கொண்டு வந்தீங்களா? ஒருவேளை நூத்தி எட்டு உங்களுக்கான திட்டம் தான், நீங்க முன்னெடுப்புனால வந்ததுன்னா திட்டங்களை பேசுங்க.
ம்.
நீங்க ஏன் அதன் பின்னாடி சாதியை கொண்டு வந்து புகுத்துறீங்க அப்படிங்கறதான் நம்மளோட கேள்வி.
ஓகே.
நீங்க நல்ல திட்டம், அனைத்து மக்களும் பங்கு பெற திட்டம்னா எல்லாருக்கிட்டையும் பிரச்சாரம் பண்ணுங்க, எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேருங்க. அது வேணும் வன்னியர்களுக்கான திட்டம் இல்ல, நீங்க தான் கொண்டு வந்தீங்க, வன்னியர்களுக்கான திட்டம் இல்ல, எல்லா மக்களும் பயன்படுறாங்க. அப்ப எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்து நான் இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கேன், எனக்கு இந்த மாதிரி தகுதி திறமைகள் இருக்கு, என்ன தேர்ந்தெடுங்கன்னு கே சொல்லி கேளுங்க. நீங்க சில நேரங்கள்ல ஜாதி ஒரு அழகான சொல்லுங்கிறீங்க, ஜாதி ஒரு அழகான வட்டம்ங்கிறீங்க, இந்த ஜாதியில பிறந்தனால தான் ஓட்டு போட மாட்டாங்கிறீங்க. இதெல்லாம் விஷமத்தனமான பிரச்சாரம், அயோக்கியத்தனமான அரசியல் அப்படிங்கிறதுனாலதான் அதை அம்பலப்படுத்தி நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கு.
இப்ப பாமக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இரு பெரும் திராவிட கட்சிகள் தான் இந்த ரெண்டு சமூகங்களும் இணையறதுக்கு ரொம்ப தடையா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
இந்த கட்சிகள் இணையறதை தாண்டி இந்த சமூகங்கள் இணையறதுக்கே வந்து அவங்க தடையா இருக்காங்கன்னு சொல்றாங்க. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது பொ பொதுவா பொதுவெளியில ரொம்ப பரவலா நீங்க முற்போக்கு அரசியல் பேசுறவங்களும் சரி, அரசியலை கவனிக்கிறவங்களும் சரி, கவனிக்காதவங்களும் சரி, தீவிர ஜாதி வெறியோட ஜாதி பற்று, சுய ஜாதி பற்று, பிற ஜாதி நட்பு பேசுறவங்க எல்லாம் கூட சரி, இந்த கருத்தை பரவலா பேசுவாங்க.
ஆமா.
நாம் தமிழர் கும்பல்லாம் கூட சம்பந்தம் எல்லாம் வந்து வன்னியர்களும் தலித் மக்களும் ஒன்றிணையணும், விசிகாவும் பாமகவும் ஒன்றிணையணும்னு அவங்க அந்த கூடாரத்துல இருந்து கூட இங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ம். ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி பொதுவா திமுகவை குற்றம் சாட்டுவாங்க, திராவிட கட்சின்னு கூட சொல்ல மாட்டாங்க. நீங்க நல்லா நல்லா கவனிச்சீங்கன்னா எல்லா எதிர்தரப்பு அரசியல் கொண்டவங்களும் பெரும்பாலும் திராவிட கட்சிகள்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டு அதுக்குள்ள திமுகவை மட்டும்தான் குற்றம் சாட்டுவாங்க.
ஆமா, திமுக தான் சொல்லுவாங்க. ஆமா, ஆமா. ம். திமுக தான் கொண்டு வருவாங்க.
திமுக தான் அவங்க அவங்களுக்கு வன்மம் நிறைஞ்ச ஒரு கட்சியா. ஏன்னா அதுக்கு பின்னாடியும் சாதி தான் இருக்கு.
புரியுது, புரியுது.
திமுகவையும் ஜாதியா அணுகிறது. இப்படி ஒரு சமீபத்துல ராமதாஸ் அவர்கள் கூட பேசியிருப்பார், நீங்க ஒரு பத்தாயிரம் மக்கள் தொகை கூட இல்லாத ஒரு சாதி வந்து இங்க முதலமைச்சரா இருக்க உன்னை வந்து நான் கோட்டையில பார்க்கணுமா அப்படின்னு பேசியிருப்பார்.
ம்.
அதுதான் திமுகவையும் சாதி வன்மத்தோடு அணுகிறது, அதிமுகவை சாதி பெருமையா அணுகிறது, உயர் சாதிக்கான கட்சியா அதிமுகவை கட்டமைச்சிருக்கிறது.
ம். ம்.
இப்போ இதுக்கு இந்த வன்னியர்களுக்கான ஒற்றுமை, வன்னியர் தலித்துகளுக்கான ஒற்றுமைக்கும் அதுக்காக தான் திமுகவை குற்றம் சாட்டுறது.
ம்.
திமுக ஒரு சாதி மறுப்பை கொண்டு போன ஒரு மிகப்பெரிய சக்தியா, இன்னைக்கும் அசைக்க முடியாத சக்தியா இருக்கு அப்படிங்கிறத, அந்த கட்டமைப்பை சிதைக்கணும் அப்படிங்கிறது பார்ப்பனியத்தின் ஊடா இந்த ஜாதி வெறி கட்சிகள்லாம் அந்த கருத்தியலை கையில எடுத்துக்கிறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, இப்போ அன்புமணி ராமதாஸும் சரி, ராமதாஸ் அவர்களும் சரி, எல்லா இடங்கள்லயும் இப்போ சமீபத்துல மஞ்ச கொள்ளை விவகாரம் நடந்துச்சு.
ஆமா. அது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா மாறுச்சு.
அந்த மஞ்ச கொள்ளை விவகாரத்துல கூட அது தனிப்பட்ட நபர்கள் பிரச்சனையாவே முடிஞ்சிருக்கிற பிரச்சனையை கூட ரெண்டு சமூகமா பிரச்சனையா கொண்டு போற மாதிரி சீரியஸா போச்சு.
ம்.
அதுக்கும் கூட ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் தொடர்ந்து திமுகவை தான் குற்றம் குற்றம் சாட்டுறாங்க.
ம்.
திமுக தான் நமக்குள்ள வன்மத்தை வளர்க்குது, திமுக தான் நம்மளை அடிச்சுக்க வைக்குது அப்படின்னு சொல்லி.
ம்.
ஆனா அவங்க இறங்கி என்னைக்காவது நம்ம ஜாதி பெருமை பேசணும், ஜாதி ஒரு அழகான சொல், ஜாதி ஒரு அழகிய வட்டம் அப்படின்னு பேசியிருக்காங்கன்னா திமுக பேசல, அன்புமணி ராமதாஸ் பேசியிருக்காங்க.
ம்.
அப்ப யார் அதுக்கு பிரச்சனையா இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
பாமக.
சரி, இதெல்லாம் தாண்டி விசிகாவும் பாமகவும் இணைஞ்சிட்டா இந்த ரெண்டு சமூகமும் ஒற்றுமையாயிடுமா?
ம். ம்.
அதுதான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா.
சரி, பாமக தான் அவங்க புரியாம முரண்டு பிடிச்சிட்டு இருக்காங்கன்னா அண்ணன் திருமா வந்து இவ்வளோ அரசியல் பேசுறாரு, இவ்வளோ தெரியுது தெரியுது அவருக்கு, கருத்தியல் பேசுறாரு, அவர் ஏன் போய் கொஞ்சம் விட்டு கொடுத்து ஆஹ் பாமக கூட ஒன்றிணைஞ்சு இந்த சமூக ஒற்றுமைக்கு வழிவகுக்க கூடாது அப்படிங்கிற கேள்வியை நானும் பல இடங்கள்ல கேட்டேன்.
ம். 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 இல்ல, அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பாமகவை தான் எதிர்க்கமே தவிர நாங்க வன்னியர் மக்களுக்கு ஒருபோதும் நாங்க எதிரியா இருந்ததில்ல அப்படின்னு சொல்றாங்க.
அதுதான். ஆனா பொதுவான கருத்து வந்து இவர் போய் அங்க இணைஞ்சா அந்த ஒற்றுமை ஏற்பட்டுரும்.
ஆ, ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அவர் தரப்புல அதுதான் சொல்றாங்க, பாமகவோட கருத்திலே எதிர்க்கிறோம், ஆனா வன்னிய மக்களுக்கு நாங்க எந்த ஒருபோதும் பகையா நின்னதில்லை அப்படின்னு தான் அண்ணன் திருமா சொல்றாரு.
ம். ம். ஆமா.
ஆனா பொதுவெளியில பொதுவா இந்த மாதிரி கருத்து இருக்கு, ரெண்டு பேரும் ஒன்றிணைஞ்சா அதுவும் அண்ணன் திருமா கொஞ்சம் விட்டு கொடுத்து போய் அங்க சேர்ந்தா ரெண்டு சமூகமும் ஒற்றுமை ஏற்படும்ல, அதனால ஏன் அவர் அதை பண்ண மாட்டேங்கிறாரு, இவ்வளவு பேசுறாரு ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னு.
ம். ம். ஆமா, ஆமா.
இதுல கூட நீங்க கவனிச்சீங்கன்னா பெரும்பாலும் பேசுறவங்க ஏன் திருமா போய் அவங்க கிட்ட பேசக்கூடாது, ஏன் அவங்க அவர் விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு.
ம். புரியுது.
அதுக்கு பின்னாடியும் சாதிதான்.
அதுக்கு பின்னாடி ஒரு சாதி கண்டிப்பா.
ஏன்னா இவங்க வந்து தங்களை உயர்ந்த சாதின்னு கருதிக்கிறாங்க, போய் அவங்க இறங்கி விட்டு கொடுத்து பேச மாட்டாங்களாம், அவர் தான் வந்து இறங்கி போகணுமா விட்டு கொடுக்கணுமா, அதனால ஒரு சமூக ஒற்றுமை ஏற்படும் அப்படிங்கிறதான் பொதுவா பேசுறவங்க கருத்து.
ம்.
நம்மோட கருத்து என்னன்னா, ரெண்டு கட்சி ஒன்றிணைறதுனால ஒருபோதும் சமூக ஒற்றுமை ஏற்படவே ஏற்படாது, கண்டிப்பா அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
ஏற்கனவே இந்த மாதிரி இணைப்பு ஏற்பட்டிருக்கா இல்லையா அப்படின்னா ஏற்கனவே பாமகவும் விசிகாவும் ஒன்றிணைஞ்சிருக்கு, கட்சி கூட்டணியில இருந்திருக்கு.
ஆமா. ம்.
அப்போ அன்னைக்கு கூட்டணியில இருந்தாங்க அப்படிங்கிறதுக்காக ஜாதி இல்லாம போயிடுச்சா என்ன?
இல்ல. இருந்துட்டு தான் இருக்கு.
ஜாதி இல்லாம போயிடுச்சு, ஊரும் சரி ஒன்னாயிருச்சு, பொண்ணு கொடுத்து அந்த அவங்க கூட்டணியில இருந்த சமயம் மட்டுமே பல சாதி மறுப்பு திருமணங்கள் குடும்ப சம்பந்தம் சம்மதத்தோட நடந்துச்சா என்ன?
இல்ல, கிடையாது.
இல்ல இல்ல. சமூக கட்சியோட ஒற்றுமையோ கூட்டணி விவகாரமோ கூட்டணி உத்தியோ என்னைக்குமே சமூகத்துல அந்த சமூக பாதிப்பை ஏற்படுத்தவே படுத்தாது. கட்சி இன்னைக்கு இன்னைக்கு அறிவிச்சாங்க, இன்னைக்கு ஒருவேளை பாமக போய் ஏதோ ஒரு பேரம் பேசிட்டாங்க, ஏதோ ஒண்ணு பேசிட்டாங்க, பணிஞ்சிட்டாங்க. திமுக பாமக விசிக ஒரே கூட்டணியில் இருக்கு, ஒன்று சேர்ந்துதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னாலும் தலித் மக்களும் வன்னியர் மக்களும் மாமா மச்சான் தோள் மேல கை போட்டுப்பான். மாமா மச்சான் சொல்றானோ இல்லையோ தோள் மேல கை போட்டுக்கிட்டு வா நம்ம கட்சி நம்ம கூட்டணி நாம ஜெயிக்க வைக்கணும், நாம ஒண்ணு சேர்ந்தா நாம தான்டா பலம், எதிர்த்தாப்புல பிஜேபி, அதுக்கப்புறம் பிஜேபி எதிர்ப்பெல்லாம் பேசுவாங்க தீவிரமா.
ம். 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 ம், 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 ம்.
அப்படி ஒண்ணு சேர்ந்து நம்ம ஜெயிச்சிடலாம் புடிச்சிடலான்ட்டு தேர்தல் ரிசல்ட் வர வரைக்கும் தோள் மேல கையை போட்டுக்கிட்டு ஒன்னா சுத்துவாங்க.
ம்.
தேர்தல் ரிசல்ட் வந்ததுன்னே நீ வேற நான் வேற அப்படிம்பா. அந்த கூட்டணிக்காக மட்டுமே, வெறும் தேர்தல் அரசியலுக்காக, தேர்தல் லாபத்துக்காக, அரசியலுக்காக மட்டுமே கைகோர்க்கிற கூட்டமா தான் பாமகவும் விசிகாவும் ஒன்றிணைஞ்சாலும் அது நடக்குமே தவிர ஒருபோதும் சமூக ஒற்றுமை நடக்காது. சமூக ஒற்றுமை எப்ப ஏற்படும் அப்படின்னா, விசிகா எப்படி சாதி ஒழிப்பு அரசியலை தொடர் பிரச்சாரமா முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோ, தேர்தல் அரசியலை ரெண்டாம் பட்சமா வச்சுக்கிட்டு சமூக அரசியல் தான், சாதி ஒழிப்பு அரசியல் தான், சாதி ஒழிப்பே சமூக விடுதலை அப்படின்னு விசிகா பரப்புரை பண்ணி பிரச்சாரம் பண்ணி அதை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோ, அதே அரசியல் இந்த பக்கமும் நடக்கும் போது மட்டும்தான் அது சாத்தியப்படும். ஆனா அதுல ஒரு பிரச்சனை இருக்கு. ஒருவேளை பாமகவே சாதி ஒழிப்பு அரசியலை முன்னெடுத்துட்டா கூட சாதி வெறியர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீ செட் ஆக மாட்ட, நீ தூரம் போ, எங்களுக்கு தேவையான சாதி வெறி அரசியலை அண்ணாமரம் மாதிரி ஏதாவது ஆட்டுதாடி ஆட்டுக்குட்டிகள் வந்துச்சுன்னா அவங்கள நாங்க தலைவராக ஏத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதி வெறியர்கள் அப்படி ஜாதிங்கிற சிஸ்டம் அந்த மாதிரி ரொம்ப இறுகி போன சிஸ்டம்.
ம். புரியுது.
நீ தலைமையே இப்போ ராமதாசே நாளைக்கு மனம் மாறி, அன்புமணி ராமதாசே நாளைக்கு மனம் மாறி சாதி ஒழிப்பு அரசியலை ஊரும் சேரியும் ஒன்னாக்குற அரசியலை முன்னெடுத்தா பார்ப்பனியம் விடாது. பார்ப்பனியம் இன்னொரு வன்னியர்களுக்கான அடையாளமா, இன்னொரு வன்னியர்களுக்கான தலைமையா ராமதாஸ் அவர்களை விடவும் அன்புமணி அவர்களை விடவும் காடு வெட்டி குருவை விடவும் தீவிரமான ஜாதி அரசியல் பேசுற ஒரு நபரை நிலைநிறுத்தும். பின்னாடி இருக்கிற எல்லாமே பார்ப்பனிய சூழ்ச்சி. நம்ம அரசியல் புரிதல் ஏற்படாம இந்த சமூக அரசியல் பெரியாரையும் அம்பேத்கரையும் நம்ம படிக்காம அவங்க கருத்தில ஏந்தாம இந்த சாதி ஒழிப்பு காலத்துல நம்ம நீடிக்கவே முடியாது, பயணிக்கவே முடியாது, அந்த சமூக ஒற்றுமையை ஏற்படுத்தவே முடியாது. கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் ஒருபோதும் ஜாதியை ஒழிச்சிடாது, ஜாதி ஒழிப்பு அரசியலை முன்னெடுக்காது, சமூகங்களை ஒன்றிணைஞ்சிராது. அது முட்டாள்தனமான கருத்து. பல முற்போக்குவாதிகள்னு சொல்லிக்கிட்டே அவங்களே கூட இந்த கருத்தெல்லாம் முன் வச்சுக்கிறத நம்ம பார்க்க பார்க்கிறோம்.
ஆமா. பத்திரிகையாளர் அப்படின்ற போர்வையில இருக்கக்கூடியவங்க.
அதெல்லாம் சுத்தமா முட்டாள்தனமா, அது எவ்வளவு பெரிய இன்டெலெக்சுவல்னு தன்னை சொல்லிக்கிட்டு அந்த கருத்தை முன் வச்சாலும் இது ரொம்ப ரொம்ப அடிமுட்டாள்தனமான, இதுவும் ஒரு வகையான அயோக்கியத்தன அரசியல் தான்.
இறுதியா தோழர், இப்ப வன்னிய இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நாம நம்மளோட அரசு, நம்ம சேனல் பயணிக்கிறதே அவங்களுக்காக தான் நம்ம சொல்ல போனோம். அது மட் அது மட் அவங்கள தாண்டி மற்ற தோழர்கள்கிட்ட போய் சேர்றது அப்படிங்கிறது எனக்கு கிடைச்ச போனஸ் மாதிரி தான் நான் எடுத்துப்பேனே தவிர, நம்மளோட நோக்கம் எல்லாமே அவங்கள அரசியல் படுத்தணும், அவங்கள சிந்திக்க வைக்கணும், அவங்க கிட்ட என்ன இந்த அரசியல் களத்துல நடக்குது அப்படிங்கிறதையும் கேள்வி கேள்வி எழுப்புற சிந்தனை அவங்க கிட்ட தூண்டணும் அப்படிங்கிறதான் கேள்வி. உன்னை அம்பேத்கர் சொல்வார் இல்லையா, ஒரு அடிமைக்கு நீ அடிமை என்று உணர்த்து, அதுக்கப்புறம் அவனே அவனுக்காக போராட ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு, நாம அடிமையா இருக்கோம், நாம ஆண்ட பரம்பரை இல்லை, நம்மளை அப்படி சொல்லி ஏமாத்துறான் அப்படிங்கிறத புரிய வைக்கணுங்கிறதா நம்மளோட இலக்கா வச்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். வன்னிய இளைஞர்களுக்கு நீ அடிமை தான் அப்படின்னு சொல்றதுதான் நம்மளோட இலக்கு.
ஓகே சார். இப்போ இறுதியா விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை, அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட சர்ச்சை, ஒரு மாநாடு, ஒரு புத்தக வெளியீட்டு விழா, இரண்டுமே வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்கியுள்ளது அரசியல் களத்தில்.
ம், ம்.
இதை வந்து நீங்க என்னவா பாக்குறீங்க?
விஜய் அரசியலை நான் உண்மையாவே சொல்லணும்னா நான் வரவேற்கிறேன். ஏன் அப்படின்னா ஒரு பெருங்கூட்டம், புதிய வாக்காளர்கள் கூட்டம், இளைஞர்கள் கூட்டம், அடு அடுத்த தலைமுறையே நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு இன துரோகியோட தலைமை கொண்ட அந்த கட்சி வந்து இளைஞர்களை காயடிக்கிற வேலையை, நம்மளோட அடிப்படை அரசியலான தந்தை பெரியாருக்கு எதிரான அரசியலை முன்னெடுத்துக்கிட்டு தமிழ் தேசியத்தை ஏதோ ஹோட்டல் கடை வச்சு நடத்துற ரேஞ்சுக்கு கொண்டு போன அந்த அரசியலை தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொள்கையை பரப்பிருக்க தேவையில்லை, கொள்கையை படிக்க தேவையில்லை, பரப்ப தேவையில்லை, இல்ல அந்த இளைஞர்கள் படிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா நட்பு சக்திகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விஜயோட மாநாடே அறிவிச்சதை நான் முழுமையா வரவேற்கிறேன். அந்த ஒரு காரணத்துக்காகவாவது விஜயோட அரசியல் வருகையை நம்ம பெரும் வரவேற்பு கொடுத்து தான் வரவேற்கிறோம். இந்த அம்பேத்கரும் பெரியாரும் தமிழ் தேசியமும் தவிர்க்க முடியாத தமிழ்நாட்டோட அடிப்படை அரசியல் அப்படிங்கிறத இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம நட்பு சக்தி தான் திராவிடம் அப்படிங்கிறத, நம்ம நட்பு சக்தி தான் தந்தை பெரியார் அப்படிங்கிறத அவங்க உணரணும். அந்த உணர்தலை கொடுத்த விஜய் அவர்களோட அரசியலை நம்ம வரவேற்கிறோம். அதை தாண்டி அவரோட அரசியலை நம்ம களத்துக்கு வந்த பிறகுதான் நம்ம எதுவுமே விமர்சிக்க முடியும். இன்னும் அவர் களம் காணாம இருக்காரு, குறைஞ்சபட்ச பத்திரிகையாளர்களை சந்திக்காம இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அவரை சொல்லிக்கிறாருன்னு நினைக்கிறேன். முதலமைச்சர் ஆயிடுவோம் அப்படின்னு அந்த கட்சி சொல்லுது.
ஆமா ஆமா, டைரக்டா நாங்க முதலமைச்சர் தான்.
ஆனா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தான் இருக்கு தேர்தலுக்கு.
ம் ஆமா ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மேல தேர்தல் வந்துடும். ஒரு வருஷத்துல புதுசாக ஆரம்பிச்ச ஒரு கட்சி இரவும் பகலும் பார்க்காம ஒரு நிமிஷத்தை கூட வீணாக்காம வேலை செஞ்சா கூட அது அவங்க எந்த அளவுக்கு அரசியல சாதிக்க முடியும் அப்படிங்கிறது, அது சாத்தியமா இல்லையாங்கிறதே ரொம்ப பெரும் சந்தேகம். ஏன்னா உழைப்பு காலம் அப்படிங்கிறது கண்டிப்பா தேவையான ஒண்ணு. எவ்வளவு ப்ராப்ளம் இருந்தாலும் அந்த கள உழைப்பு அப்படிங்கிறது தேவையான ஒண்ணு. அது இவர் இன்னும் களத்துக்கே வராம இருக்காரு, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட நடத்தாம இருக்காரு. அவர் எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்கா வச்சு செயல்படுறாரு அப்படிங்கிறது நமக்கு புரியல. களத்துக்கு வரும்போது ஒவ்வொரு சமூக பிரச்சனைக்கும் அவரோட நிலைப்பாடை வச்சுதான் அதுக்கடுத்து அரசியல் களங்கள்ல தளத்துல நம்ம அவரை ஆதரிக்கிறோமா எதிர்க்கிறோமா அப்படிங்கிற முடிவு எடுக்க முடியும். ஆரம்ப நிலையில அவரோட அரசியல் வருகையை நம்ம வரவேற்கிறோம்.
இல்ல இப்ப அவர் வந்து பிஜேபி தான் இயக்குது அப்படின்னு திமுக சார்பில் குற்றம் சாட்டப்படுது.
பிஜேபி பெரும்பாலும் அரசியல் தளத்தில் அப்படி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. நம்ம இருந்தாலும் அவரோட கள அரசியல் தான் அதை எல்லாமே உறுதிப்படுத்தும். அவர் இடப்புறமா வலதுபுறமா அப்படிங்கிறது, அதாவது இடதுசாரி அரசியலா அவர் சொன்ன உண்மையிலேயே பெரியாரிய அரசியலை தமிழ் தேசிய அரசியலை அவர் பின்பற்ற போறாரா இல்ல வலதுசாரி அரசியல் பக்கம் சாய போறாரா அப்படிங்கிறது அவர் பத்திரிகையாளரை சந்திக்க ஆரம்பிக்கும் போதே அது எல்லாமே நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும். களத்துல ஒவ்வொரு சமூக பிரச்சனைக்கும் ஜாதிய மோதல்களுக்கும் ஆணவ படுகொலைகளுக்கும் இது எல்லாத்துக்கும் அவர் என்ன நிலைப்பாடு எடுக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்தே நம்ம அவரோட அரசியலை பின்புலத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ரொம்ப முன்னோடிவா நம்ம இப்போதைக்கு அவரை எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தந்தை பெரியாரும் தமிழ் தேசியமும் இரு கண்கள்னு சொல்லியிருக்காரு. இளைஞர்கள்கிட்ட ஒரு பாசிட்டிவான அப்ரோச்சா பெரியாரும் தமிழ் தேசியமும் போய் சேர்ந்திருக்கு. உடனே அவர் அதையும் எதிர்த்து நாம தமிழ் தேசியத்துக்கு எதிரி மாதிரியும் நாம பெரியாருக்கு எதிரி மாதிரியும் நாம தான் உண்மையான அத்தாரிட்டி பெரியாருக்கு அப்படின்னு காட்டிக்கிற முயற்சியுமா அது அமைஞ்சிரும். அவரோட கள நிலைப்பாட்டுல நம்ம விமர்சனங்கள் வைப்போம்.
ஓகே தோழர், இப்போ ரேபிட் ஃபயர் மாதிரி ஒரு அஞ்சு கேள்விகள் மட்டும், அவங்க குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு நீங்க கொஞ்சம் விளக்கி பேசுங்க.
ம் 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 ம்
முதலாக அம்பேத்கர்,
அம்பேத்கர் அம்பேத்கர் வந்து இன்னும் போய் சேர வேண்டிய இளைஞர்கள் இருக்காங்க, சமூகம் இருக்கு. ஆஹ் அதாவது மிகப்பெரிய அறிவு கடல் வந்து அணை கட்டி தடுக்கப்பட்டிருக்கு ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கிட்ட. அந்த அணையை உடைக்கிற வேலையில நம்ம ஈடுபடணும் அப்படிங்கிறது நம்ம.
அன்புமணி ராமதாஸ்,
அன்புமணி ராமதாஸ் கொள்கை அரசியலை முன்னெடுக்கணும். அவர் அரசியல் எதிர்காலம் அந்த கட்சியை கொண்டு போகணும், அடுத்த தலைமுறைக்கு அந்த கட்சியை கொடுக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சார் அப்படின்னா கொள்கை அரசியலை பேசணும். வெறும் நலத்திட்ட அரசியல் என்னைக்குமே ஆஹ் ஒரு நீண்ட கால அரசியலுக்கு வழிவகுக்காது. நலத்திட்டங்கள் வந்து எல்லா அரசுகளுமே செய்யற ஒரு விஷயம்தான். கொள்கை அரசியல் தான் நம்மளை வேறுபடுத்தி காட்டும், தொண்டனை தீவிரமா தன் பின்னாடி இழுக்கும். அதனால கொள்கை அரசியல் பக்கம் அன்புமணி ராமதாஸ் வரணும்.
தந்தை பெரியார்,
தந்தை பெரியார் தந்தை பெரியாரும் ஆஹ் அதே போலதான். அதாவது ஒரு ச ஒரு எல்லா வித சமூக கட்டமைப்புலையும் ஒரு உயர்ந்த அந்தஸ்து பெற்ற தந்தை பெரியார் அந்த எந்த கட்டமைப்பும் பெறாத மக்களுக்காக சிந்திச்சிருக்காரு இல்லையா? பெ ஆணா இருந்துகிட்டு பெண்ணுக்கு சிந்திக்கிறது, ஆஹ் தன்னை இந்த சமூகம் சொல்ற உயர் சாதின்ற அந்த கட்டமைப்புல பிறந்துட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக சிந்திச்சது, பார்ப்பனியத்தை கார்னர் பண்ணது, அந்த விஷயத்தை நம்ம தந்தை பெரியார்கிட்ட இருந்து எடுக்கணும். தந்தை பெரியார் மாதிரி அடுத்தவங்களுக்காக சிந்திக்கிற சிந்தனையை நம்ம எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். இப்ப நான் நீ பட்டு தான் ஒரு வழியை தெரிஞ்சுக்கணும்னு இல்லாம இன்னைக்கு ஆஹ் அதாவது தலித் மக்கள் கிட்ட மரணங்கிறது ரொம்ப சகஜமான சகஜமாயி போன ஒரு மனநிலையா இருக்கு. சாதாரண ஒரு மலக்குழி மரணம் நடக்குது, சாதாரண ஆணவ படுகொலை, சாதாரணமா காதலிச்சான்னு வெட்டி கொண்டுடுறான், இந்த மாதிரி சும்மா ஏதாவது ஒரு கோயில் பிரச்சனைனா வெட்டி கொண்டுடுறான். அந்த படுகொலைங்கிறது அந்த மக்கள் கிட்ட ரொம்ப இயல்பாய் போன ஒரு விஷயமா இருக்கு. அப்போ உனக்கு நீ அந்த மக்களை நேசிச்சாவும் அவங்க வலியை உணர்ந்தாவும் மட்டும்தான் நீ அதுல இருந்து மீள் அவங்களுக்காகவும் சிந்திச்சு அவங்க வலியும் உணரும் போது மட்டும்தான் நீ அந்த பாதிப்புகள்ல ஏதாவது ஏற்படுத்திக்கிட்டு இருந்தா அதை சரி செஞ்சுக்க முடியும். அப்போ தந்தை பெரியாரோட சிந்தனையிலிருந்து அடுத்தவன் வழியும் உணரும் போது மட்டும்தான், அவங்களாவே சிந்திக்கும் போது மட்டும்தான் நாம அந்த சமூக கட்டமைப்பை உடைச்சி எல்லாரும் சமமா வாழ நகர முடியும்.
தொல் திருமாவளவன்,
தொல் திருமாவளவன் அவர் எப்படி அம்பேத்கர் எல்லாருக்கிட்டையும் போய் சேர்ந்திருக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு அரசியல் ஆளுமையோ, ஒரு கருத்தியல் தலைவரோ, ஒரு புரட்சியாளரோ, அவர் எப்படி ஒரு ஒரு ஜாதிங்கிற அணை கட்டி அந்த அவரை தடுத்து வச்சிருக்காங்களோ, மிகப்பெரிய அறிவு ஒரு சமூகத்துக்கு போய் சேராம வச்சிருக்காங்களோ, அதே மாதிரி ஒரு நூற்றாண்டுக்கான தலைவர் தான் அண்ணன் திருமா. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்பவுமே எல்லாருக்கிட்டையும் சொல்றது, எப்படி அம்பேத்கரோ, எப்படி தந்தை பெரியாரோ, ஒரு எப்படி ஒரு அறிஞர் அண்ணாவோ, ஒரு நூற்றாண்டுக்கு ஒரு தலைமையை நம்ம எடுத்திருப்போம். ஒரு தலைமை தலைவர் உருவாகிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அப்படி ஒரு நூற்றாண்டு தந்த ஒரு அற்புதமான ஒரு தலைவர் தான் அண்ணன் தொல் திருமாவளவன். அவரை நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறது எனக்கு எப்பவுமே ஒரு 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 மகிழ்ச்சியான ஒரு விஷயம். நான் எங்க சக சக காலத்துல வாழ்ந்த ஒரு தலைவரை, ஒரு மிகப்பெரிய ஒரு நூற்றாண்டுக்கான தலைவரை நம்ம புரிஞ்சுக்காம போயிருந்தா எவ்வளவு பெரிய அது ஒரு வரலாற்று பிழையா இருந்திருக்கும். நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், ஒரு அளவுக்காவது புரிஞ்சிருக்கோமே, அவரை அவரை நட்பு சக்தியா பாக்குற அளவுக்கு புரிஞ்சிருக்குமே அப்படிங்கிறதுல எனக்கு எப்பவுமே ஒரு மகிழ்ச்சி. அப்படி அந்த நூற்றாண்டுக்கான தலைவரை மொத்த பொது சமூகமும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட விருப்பம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யார் கையில் தமிழகம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த அரசியலா இருந்தாலும் மக்கள் கையில தான். மக்களுக்கான ஆஹ் திட்டங்களை, மக்களுக்கான அரசியலை யார் பேசுறாங்களோ, தமிழ்நாட்டு குறிப்பா அதுல மக்க தமிழ்நாட்டு மக்களை எப்பவுமே குறைச்சி மதிப்பிட முடியாது, அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட முடியாது. யாரா விஜயா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, சீமானா இருந்தாலும் சரி, அன்புமணி ராமதாஸா இருந்தாலும் சரி, விஜய் தான் இப்ப புதுசா வந்திருக்காரு. இவங்க எல்லாருக்குமே தமிழ்நாட்டு மக்களோட அரசியல் தெரியும். விஜயை தவிர்த்து மீதி எல்லாருக்கும் தமிழ்நாட்டு மக்களோட அரசியல் தெரியும். அவங்கவுங்க அப்பப்ப அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஆனா தமிழ்நாட்டு மக்கள் எப்பவுமே சரியான முடிவை தான் எடுத்திருப்பாங்க. எந்த தேர்தல் நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரியான முடிவை தான் எடுத்திருப்பாங்க. பெரும்பான்மையா ஜெயிச்சு ஜெயிக்க வச்சது அப்போ உள்ள பிரச்சனைக்கும் அவங்களோட நிலைப்பாடு குறித்தும் தான் அந்த மக்கள் முடிவு எடுத்திருப்பாங்க. அதனால தமிழ்நாட்டு மக்களை எப்பவும் குறைச்சி மதிப்பிட முடியாது. அவங்க எப்போதும் சரியான முடிவை தான் எடுப்பாங்க. அரசியல்வாதிகள் அவங்களை குறைச்சி மதிப்பிட்டீங்க அப்படின்னா நீங்க களத்துல இல்லாம போயிருவீங்க.
ஓகே தோழர்,
ரொம்ப நன்றி. அரசியல் Dina Arasiyal சேனல் வந்து வளர்ந்து வர சேனலா இருக்கு. இந்த மாதிரி நம்ம நிறைய தோழர்களை உருவாக்கணும். நமக்கான களம் சமூக வலைதளம், அதுல நம்ம தோழர்கள் வந்து மக்களுக்கான அரசியலை பேசணும். நீங்க எல்லாம் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்போது, சப்ஸ்கிரைப் பண்ணும்போது இதுதான் அவங்கள ஊக்கப்படுத்தும் கொண்டு வர. நீங்க எப்படி அரசியல் வெங்காயத்துக்கு ஆதரவு கொடுத்தீங்களோ அதே போல Dina Arasiyal சேனலுக்கும் நீங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளுக்கான அரசியலை உருவாக உதவி பண்ணுங்க. தொடர்ந்து உதவி பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி தோழர்.
நன்றி தோழர்.